விவசாயி அன்னை பூமியை அழகுபடுத்த ஆதவனை வணங்கி நின்று, அன்னை பூமியை அழகுபடுத்த ஆதவனை வணங்கி நின்று, துவளாத காளைகளை துணையெனக் கொண்டு துவண்ட நெஞ்சினை துரிதப்படுத்தி, துவளாத காளைகளை துணையெனக் கொண்டு துவண்ட நெஞ்சினை துரிதப்படுத்தி, உறுதியை உரமாக்கி ஊக்கமுடன் ஏர் நடத்த, உறுதியை உரமாக்கி ஊக்கமுடன் ஏர் நடத்த, நாளைய சமுதாயம் உயர நாளும் இவன் பாடுபட்டான். நாளைய சமுதாயம் உயர நாளும் இவன் பாடுபட்டான். இட்ட பலன் கைகூட வட்டமிட்ட கடன்காரர்களின் கொட்டம் மட்டுமே அடக்க முடிந்தது. இட்ட பலன் கைகூட வட்டமிட்ட கடன்காரர்களின் கொட்டம் மட்டுமே அடக்க முடிந்தது. வாட்டும் பசி என்னும் பாவியால் பாலானதே இவனின் வாழ்க்கை பாலானதே. வாட்டும் பசி என்னும் பாவியால் பாலானதே இவனின் வாழ்க்கை பாலானதே.